கவனமாயிரு. அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டு. பாவங்கள் நிறைந்த இந்த உலகம் உன்னை எப்படியாவது தன் பக்கம் இழுக்க வகை தேடும். உனக்குள் காணப்படும் அறிக்கை பண்ணப்படாத பாவங்கள் தன் வேலையை உனக்குள் செய்யும். உன்னுடைய கடந்த கால பாவ அனுபவங்களை உன் கண்முன் கொண்டு வந்து உன்னை மறுபடியும் பாவம் செய்ய தூண்டும். நீ அதிக ஜாக்கிரதையாயிரு. இல்லாவிட்டால் அநேகரைப் போல நீயும் மாட்டிக்கொள்வாய். தேவையற்ற அனுதாபம் தேவையற்ற நபர்களிடத்தில் வேண்டாம். எதிர்பாலினரோடு அனுதாபங்கள் வேண்டாம். மயக்கும் பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடு என்று அநேக முறை நான் எச்சரிக்கவில்லையா? ஏன் இன்னும் தயங்குகின்றாய்? பாவம் உன்னை மயங்கச் செய்திடும். உன் உறவுகளை மறக்க செய்திடும். பரிசுத்த உணர்வுகளை கொன்றுவிடும். திரும்பி கிடைக்காத நேரத்தை தின்றுவிடும். உன் மாம்சத்தை முழுமையாய் வென்றுவிடும். உன்னை குற்றப்படுத்தி காயப்படுத்திவிடும். மொத்தத்தில் உன்னை என்னை விட்டு பிரித்துவிடும். உன் வார்த்தையிலும் உன் வாழ்க்கையிலும் கவனமாயிரு. என் சத்தத்தை கேட்கவும் என் சித்தத்தை செய்யவும் கவனமாயிரு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் எல்லா சூழ்நிலையிலும் கவனமாயிருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.